ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஆறு. ஸ்ரீ ராஜ உவாச்ச அநாதி அவித்ய உபகதாத்ம சம்விதஸ் தன்மூல சம்சார பரிஸ்ரமாதுரா யத்ருச்சயோ உபஸ்ருதாயம் ஆப்னுயுர் விமுக்திதோ நாக பரமோ குருன் பவான். Word by word meaning. Sri Raja உவாச உவாச்ச அரசர் பின்வருமாறு பிரார்த்தனை செய்தார். அனாதி நினைவு கெட்டாத காலத்திலிருந்து, அவித்யா அறியாமையால், உபகத இழந்த, ஆத்ம சம்வித ஆத்மாவை பற்றிய அறிவை, தத் அதுதான், மூல வேர், சம்சார பௌதிக பந்தம், பரிஸ்ரம் துன்பமான சூழ்நிலைகளும் கடினமான உழைப்பும் நிறைந்த, ஆதுரா துன்பம், யத்ருச்சயா பரம ஆணையால், உபஸ்ருதா ஆச்சாரியரால் அன்பு காட்டப்பட்டு, எம் பரமபுருஷ பகவான், ஆப்னய அடைய முடியும், விமுக்தித முக்தி பெறும் வழியை, ந நமது, பரம பரம குரு ஆன்மீக குரு, பவான் பெருமானாகிய தாங்கள். டிரான்ஸ்லேஷன். அரசர் கூறினார், நினைவிற்கெட்டாத காலத்திலிருந்து தங்கள் சுய அறிவை இழந்தது இந்த அறியாமையினால் துன்பம் நிறைந்த பௌதீகமான பந்தப்பட்ட வாழ்வில் சிக்கிக்கொண்டவர்கள் பகவானின் கருணையால் அவரது பக்தர்களை சந்திக்கும் வாய்ப்பை பெறுகின்றனர். அந்த பரமபுருஷ பகவானை நான் பரம ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொள்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் தான் உண்மையில் பரம ஆன்மீக குரு. பந்தப்பட்ட ஆத்மாவின் துன்பத்தை பற்றிய அனைத்தையும் பகவான் அறிவார். எனவேதான் அவர் தமது பிரதிநிதியாக செயல்பட ஒரு ஜீவனை அனுப்புகிறார். ஆனாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஜட உலகில் துன்பப்படும் பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு ஞான உபதேசம் செய்யும் ஆதியான ஆன்மீக குரு அவரே ஆவார். பகவான் பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு பல வழிகளில் உதவி புரிவதில் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கிறார். எனவேதான் அவர் இங்கு பரமோ குரு பவான் என்று அழைக்கப்படுகிறார். கிருஷ்ண உணர்வை பரப்புவதில் ஈடுபடும் முழுமுதற் கடவுளின் பிரதிநிதியும் கூட பகவானின் கட்டளையை நிறைவேற்றுவதில் முறையாக செயல்படுவதற்காக பரமபுருஷரால் வழிகாட்டப்படுகிறார்.
அத்தகைய ஒருவர் சாதாரண ஒரு மனிதரைப் போல தோற்றமளிக்கக்கூடும். ஆனால் பரமபுருஷரின் சார்பாக அவர் செயல்படுவதால் அவரை சாதாரணமானவர் என்று அலட்சியம் செய்யக்கூடாது. எனவேதான் ஆச்சாரியம் மாம் விஜானீயாத் என்று கூறப்படுகிறது. அதாவது பரமபுருஷரின் சார்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆச்சாரியரை பரமபுருஷருக்கு ஈடானவராக புரிந்து கொள்ள வேண்டும். சாக்ஷாத் தரீத்வேன சமஸ்த சாஸ்திரை உக்தஸ்ததா பாவ்யதா ஏவ சத்பிகி கிந்து பிரபூர்யா பிரிய ஏவ தஸ்ய வந்தே குரோ ஸ்ரீ சரணாரவிந்தம். விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் பின்வருமாறு உபதேசிக்கிறார். ஆன்மீக குரு ஜட உலகிலுள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களின் நன்மைக்காக பகவானின் செய்தியை பிரச்சாரம் செய்யும் பணியில் பகவானின் மிகவும் அந்தரங்கமான ஊழியராக செயல்படுகிறார். எனவே அவரை பரமபுருஷ பகவானுக்கு சரிசமமாக வழிபட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.